Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து Thiruvallur ஃபேமஸ் சீராளம் ரெசிபி தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபி, நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ரேஷன் அரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து நான் ஊற வச்சுக்கிட்டேன். இதுக்கு பதிலாக கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் சேர்த்து கூட பண்ணலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து ஊற வச்சுருக்க பருப்பு, அரிசி, பத்து பல் பூண்டு, நாலு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சோம்பு, கல்லுப்பு சேர்த்து நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து இட்லி மாதிரி இட்லி தட்டில் ஊற்றி நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் வெந்தாலே போதும், ஃபுல்லாகவே நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இன்னொரு மிக்சர் ஜார் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, நாலஞ்சு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாகவே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சீராளம் வந்து தாளிச்சிடலாம். கடாயில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், சால்ட் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி அந்த மாவுலேயும் வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோம். ஸோ வந்து உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து தான் சேர்க்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை பேஸ்ட் வந்து தண்ணியாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். அது சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ லேசாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஊற்றி வச்சுருக்க இட்லி எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணும்னா சால்ட் மட்டும் சேர்த்துக்கோங்க, கல் உப்பு வந்து சேர்க்க வேணாம். ஃபைனலாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை வந்து சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ட்ரையாக வேணும்னா நீங்கள் ட்ரையாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை மாய்ஸ்சராக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இல்லை ஸ்நாக்ஸாக கூட கிட்ஸ்க்கு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe. Thanks for வாட்சிங்.